நிறைய பேர் வாழ்த்துறாங்க. எவ்வளோ பேர் கோயிலுக்கு வரவங்கெல்லாம் வாழ்த்துறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்குது, ஃபோனு பார்க்குறாங்க இல்லையா, எல்லாரும் வாழ்த்துறாங்க நம்மளை பற்றி.
டி நகர்ல இருக்கிற முப்பாத்தம்மன் கோவில் பக்கத்துல பத்மா அக்காவை பார்க்க முடியும். அங்கதான் அவங்களோட தூய்மை பணியை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க சாலையில கண்டெடுத்த நாற்பத்தைந்து சவரன் நகைகளை நேர்மையா ஒப்படைச்சதை பாராட்டி அந்த அக்காவோட உருவம் பொறித்த சிறப்பு தபால் தலைய அஞ்சல் துறை வெளியிட்டிருக்கு.
தபால் வெளியிட்டது ரொம்ப சந்தோஷமா எனக்கு. எல்லாம் பாராட்டுறாங்க. அது திடீர்னு அந்த மாதிரி பேப்பரில் வரவே எனக்கு ஒன்றும் பேசவே முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது ரொம்ப பிடிச்சிதும்மா எனக்கு. அப்புறம் சிஎம் ஐயா கூப்பிட்டாரு. அவரும் எனக்கு நல்லா வாழ்த்து சொல்லி அவரும் எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாரு. காலையில் நான் ஆறு மணிக்கு வேலைக்கு வருவோமா, வேலைக்கு வந்து வேலை செஞ்சுட்டு பத்து மணிக்கு சாப்பாடு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு நாலு மணி நேரம் வேலை செய்யணும். ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்யணும். செய்யும்போது ஒரு ஒன்றாம்பது இருக்கும். எங்களுடைய பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து பத்திரப்படுத்துவோம் ஒரு இடத்துல. அது வைக்கும்போது இந்த மாதிரி தான் உக்காந்து அதெல்லாம் வச்சுட்டு பார்த்தா பை இருந்தது. எடுத்து பார்த்தா ஒரு ரைஸ் பாக்ஸ் மாதிரி இருந்தது. சரி சாப்பாடு இருக்கும் நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். போகிற வழியில் பார்த்தா திறந்து பார்த்தா ஃபுல்லாக நகையாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் தான் ஆட்டோ ஓட்டுன்னு வருவார். நான் சொன்னேன் அவர்கிட்ட இந்த மாதிரி இருக்குன்னு. அவரை பார்த்துட்டு இதெல்லாம் நகையாக இருக்குது, நம்ம போகலாம் வா சூப்பர்வைசராண்ட போகலான்னு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தோம். எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. சூப்பர்வைசர் ஒண்டி தான் இருந்தார். அப்புறம் அவர்கிட்ட சொன்னோம். சொன்னதுக்கு அவரும் மேனேஜர்மெண்ட்டு எல்லாருமே வர வச்சுட்டார். பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தோம். நாங்கள் வராங்காட்டி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார். நகையை தொலைச்சாரு, அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களே வர வச்சோம். நாங்கள் வந்தாங்க, பார்த்தாங்க, நகையை எல்லாம் எடுத்து வச்சோம். கரெக்டாக இருக்கான்னு கேட்டார் இன்ஸ்பெக்டர் ஐயா. அவரும் நகை தொலைச்சவரும் நல்லா கரெக்டாக இருக்குதுங்க அப்படின்னு வாங்கிட்டார். எங்கள் ஆளுங்களும் நல்லா கூட இருந்து சப்போர்ட் பண்ணி எங்கள் கம்பெனியும் நல்லா சப்போர்ட் பண்ணிச்சும்மா. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கம்மா. நீங்கள் நீ உங்களால் தாங்க எங்களுக்கு வாழ்க்கையே திருப்பி வந்திருக்கு. நான் இவ்வளோத்தையும் நான் எங்கே போய் எடுப்பேன் வாங்குவேன், அது தெரியாமல் மறந்துட்டு போயிட்டேன்றாரு. கேட்டால் ஒரே வார்த்தை.
பத்மா அக்காவோட இந்த செயலை பாராட்டி தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாயும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நாற்பதாயிரம் ரூபாயும் கொடுத்து சிறப்பிச்சாங்க.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், பரவாயில்ல பெரிய விஷயம், உங்கள் வீடியோலாம் நான் பார்த்தேன் அப்படின்ட்டு தாழ்மைப்பட்டார். எனக்கு பெங்களூரு அங்கேருந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, எப்படி இப்படியெல்லாம் பண்ண நீ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நீ யார்கிட்ட பேசவும் மாட்டே சிரிக்கவும் மாட்டே, இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிறியான்னு ரொம்ப பெருமைப்படுறாங்க.
அந்த நகைகளை நீங்க வச்சுக்கணும்னு தோணலையா?
இல்லைம்மா, எனக்கு ஒரு துளி கூட ஆசை இல்லைம்மா அது மேலே. இப்போ எப்படி சொல்கிறேன், இதே தான் அன்றைக்கி எடுத்து பார்த்த உடனே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்ன உடனே இதே தான் மனசில், யார்தோ என்னவோ என்னத்துக்கு வச்சுருக்காங்களோ தெரியாது, அவங்க என்ன கல்யாணத்துக்கா கஷ்டமா தெரியாமல் விட்டு போயிட்டுக்கிறாங்க, கொடுத்துடுவோம் வா போய் கொடுத்துட்டோம். நம்மளும் கஷ்டப்படுற ஃபேமிலி இல்லையா, நம்மளுக்கும் தெரியும் இல்லையா எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு.
அதனால் கொடுத்துட்டோம். நிறைய பேர் வாழ்த்துறாங்க, எவ்வளோ பேர் கோயிலுக்கு வரவங்கெல்லாம் வாழ்த்துறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்குது, ஃபோனு பார்க்குறாங்க இல்லையா, எல்லாரும் வாழ்த்துறாங்க. என்னடா இது திடீர்னு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே நம்மள சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பயம் இருந்தது தான் எனக்கு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சொன்னார், எதுக்கு நீ பயப்படுற, என்னமோ தப்பு பண்ண மாதிரி பயப்பு இல்லை, இந்த மாதிரி எல்லாம் வீடியோலாம் எடுத்துன்னு வராங்க, டிவிலலாம் வரேன், அதனால கொஞ்சம் பயமாகுது. அதெல்லாம் பயப்பட தேவையில்லை, நீ நல்ல வேலை பண்ணிக்கிற, சந்தோஷப்படு, ஏன் பயப்படுற?
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பத்மா அக்காவை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்கிற இந்த நிலையில முப்பாத்தம்மன் கோவில் பக்கத்துல கடை வச்சிட்டு இருக்கிற செல்வி அக்கா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
நல்லவங்கன்னு பேர் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயம். கெட்டவங்கன்னு ஒரு நிமிஷத்தில் வாங்கிடலாம். அதை தான் சொன்னேன், உனக்கு முப்பதம்மா கொடுத்த கிஃப்ட் இருபத்தி நாலு வருஷம் இந்த இடத்துல நீ உழைச்சது, அதான் அழுதுச்சு என்கிட்ட.
அவருக்கு தான்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் மனைவி இவ்வளோ பெரிய பேர் வாங்கிட்டாங்களே.
பத்மா அக்கா மட்டும் இல்ல, அவங்களோட கணவர் சுப்பிரமணியம் சில வருடங்களுக்கு முன்பு சாலையில கிடந்த பணத்தை காவல்துறையில ஒப்படைச்சிருக்காங்க.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்ன வண்டியில் போயிட்டு இருக்கும்போது கீழே ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கவரில் இருந்தது. அதை எடுத்துகிட்டு போய் அந்த லைட் ஹவுஸு போலீஸ் ஸ்டேஷனு அங்கே கொடுத்துட்டார். கொடுத்து அது அவங்களும் வந்து வாங்கிட்டாங்க. வாங்கி அவங்க ஒரு பத்தாயிரரூபா பணம் கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரர். அதுவும் வானான்னு அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டு வந்துட்டார். அப்போ கொரோனா டைம் வேலை வெட்டி கிடையாது, நான் ஒண்டி தான் வேலை செய்வேன். இப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு வரலாமே, அது கூட கொடுத்துட்டு வந்துட்டியே அப்படின்னு சண்டை போட்டேன். ரெண்டு மூணு நாள் பேசாமல் அழுதுட்டு இருந்தேன். இப்போ பத்தாயிரரூபா கொஞ்சம் வஸ் பெரிய விஷயம் இல்லையா நம்மளுக்கு. இல்லை பொங்கலுக்கு கொஞ்சம் செலவு பண்ணோம், கொஞ்சம் வச்சுக்கிறோம், கொஞ்சம் கடங்குது கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கிறோம். படிப்பா? இல்லைடாம்மா நான் படிக்கலை, ஸ்கூல் பக்கம் போனது. அப்போவே பெங்களூர்லலாம் ஊதுவத்தி செய்கிற வேலை, சின்ன வயசுலேயே வேலைக்கு போய் ஸ்கூல் பக்கம்லாம் போனது இல்லைம்மா. ஆ இப்போ தான் வருத்தப்படுறேன். எல்லாம் அந்த ஃபோனை வச்சுன்னு பார்க்குறவங்க படிக்கிறவங்கள பார்த்து ரொம்ப படிச்சிருக்கலாமோன்னு தோணுதுன்னு இப்போ வருத்தப்படுறேன்.
பத்மாவை பற்றி எனக்கு எல்லாமே நல்லா தெரியும்டா. அதனுடைய நேர்மை, அது எந்த தெருவில் வேலைக்கு விட்டாலும் சரி அந்த இடத்த தூய்மையாக சுத்தமாக வச்சுக்கும். பேப்பர் தந்தி பேப்பர் வாங்கும்போது அந்த தந்தி பேப்பரில் அது ஃபோட்டோவோடு இருந்தது. அம்மா நாற்பத்தஞ்சு சவரெல்லாம் எனக்கு கிடச்சிருந்தா என் வாழ்க்கையை நான் வேறு விதமாக பண்ணியிருப்பேன், எதுக்கும் பயந்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணேன். அது நேர்மையாக நடந்ததுனால அதுக்கு உலகம் பூரா புகழ். நம்ம இந்தியாவில் ஒரு தூய்மை பணியாளர் இருந்த அளவுக்கு இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு நேர்மை அதுக்கு போதும். எல்லாமே நாங்கள் அண்ணன் தங்கச்சி மாதிரி பழகணும். அதனுடைய நேர்மையினால எங்களுக்கும் சந்தோஷம், புரியுதாடா? அதனால் அதுக்கு வந்து இன்னைக்கு ஃபேமிலி பிரச்சனையில் வந்து எட்டு லட்சம் பத்து லட்சம் கடன் இருக்குது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுலேருந்து. அப்படி இருந்தால் அதுக்கு அந்த எண்ணங்கள் வரல இல்லை, அது கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்டா.
இப்படிதான் அந்த பகுதியில ஆட்டோ ஓட்டும் ராஜேந்திரன் அண்ணா பத்மா அக்காவின் நேர்மையை பத்தி சொன்னாங்க. எல்லாரும் பத்மா அக்காவை பாராட்டுற வேலையில லெஃப்ட்லேண்ட் தமிழ் சேனல் சார்பா நாங்களும் பாராட்டுறோம். இந்த மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு லெஃப்ட்லேண்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.